கும்பராசியை எடுத்துக்கொள்வோம் சார். எங்க ராசி தான் சார் கும்பம். இதுக்கு துன்பம்னு பேர் வச்சிருக்கலாம் சார். அவ்வளவு துன்பத்தையும் மொத்தமாக நாங்கள் வந்து சந்திச்சிட்டோம் சார். கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷமா எங்களுக்கு ரோலர் கோஸ்டர். ராசியில வந்த ராகு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இவர்களை ரொம்பவும் வேகமாக வேகமாக செயல்பட சொல்லும். ஆனா இவர்களுக்கு வேகமா செயல்படும் பொழுது நமக்கு ஒரு வெற்றி வருமா, இல்லை திரும்பவும் பேக் டு ஜீரோ இல்லை மைனஸா அப்படிங்கிறது தான் இவர்களுடைய. கும்பத்தை பொறுத்தவரை பாக்யாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு தொடர்பு கொண்டாலே அதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். லாபம், பாக்கியம், தொழில், ஜீவனம், முயற்சி, வெற்றி, இது அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமான ஒரு சுப பலன்களாக இருக்கிறது. கும்பராசியில் துன்பம் அப்படிங்கிறது போய் இன்பம் அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பாக இருக்கு. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்லேருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம் சார். எங்க ராசி தான் சார் கும்பம். இதுக்கு துன்பம்னு பேர் வச்சிருக்கலாம் சார். அவ்வளவு துன்பத்தையும் மொத்தமாக நாங்கள் வந்து சந்திச்சிட்டோம் சார். கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷமா எங்களுக்கு ரோலர் கோஸ்டர் தான் சார். எவ்வளவு தோல்வி, எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு அவமானங்கள். அவமானம் அப்படின்னா அதாவது எவ்வளவோ படிச்சிருந்தாலும் எவ்வளவோ அனுபவம் இருந்தாலும் அந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒருத்தர்கிட்ட போய் தலை குனிஞ்சு நம்ம நின்று ஹெல்ப் பண்ணுங்க தம்பி, ஹெல்ப் பண்ணுங்க சிஸ்டர்னு நம்ம கேட்கறது வந்து ரொம்பவும் சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனா அந்த ஹெல்ப்பை கூட நம்ம வந்து நமக்காக கேட்க முடியல, நம்ம கூட இருக்கிற நபர்களுக்காக. அட்லீஸ்ட் அதன் மூலமா நமக்கு ஏதாவது ஒரு மேன்மை கிடைக்குமா அப்படிங்கிற அளவுல நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை பார்த்தாச்சு. பணம் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. யாருக்காவது ஃபோன் பண்ணினா அவங்க ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கடன் தான் கேட்குறோம் அப்படிங்கிறத அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நிறைய தேவையில்லாத ப்ரொமோஷன்ஸு, டிரான்ஸ்ஃபரு, இதை நம்பி நம்ம ஸ்கூலை மாற்றியாச்சு குழந்தைகளுக்கு. ஆனால் இப்போ நம்ம டெய்லி அவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டியது, வீட்டுக்கு வரும்பொழுதே சுத்தமாக எனர்ஜி இல்லாத அளவுக்கு ஒரு டென்ஷன்ஸை இந்த அஞ்சு வருஷமா கும்பராசிக்காரர்கள் அனுபவித்து முடித்து விட்டார்கள். இப்போ இந்த ராசியில வந்த ராகு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இவர்களை ரொம்பவும் வேகமாக வேகமாக செயல்பட சொல்லும். ஆனா இவர்களுக்கு வேகமா செயல்படும் பொழுது நமக்கு ஒரு வெற்றி வருமா, இல்லை திரும்பவும் பேக் டு ஜீரோ இல்லை மைனஸா அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கொஸ்டின். இப்போ இந்த பிரபஞ்சம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இவர்களுக்கு நான்காம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ஆட்சி. இதைத்தான் வந்து பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல சுபயோகமா, அமலா யோகமா, லக்ஷ்மி யோகமா சொல்லப்படுவது. அப்போ இவர்களுக்கு சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது அப்படிங்கிறது மட்டும் மேலோட்டமா இல்லாமல், இங்கு கும்பத்தை பொறுத்தவரை பாக்யாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனத்தை, தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு தொடர்பு கொண்டாலே அதுக்கு பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம்னா ஒரு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கறது. சார் எனக்கே சம்பளம் வரலையே சார், நான்லாம் எங்கேருந்து சார் பத்து பேருக்கு சம்பளம் கொடுப்பேன்? அட்லீஸ்ட் நமக்கு கீழேயாவது ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் நமக்கு கீழ் வேலை செய்வது சார். நீங்க சொல்ற மாதிரி எனக்கு கீழ் வேலை செய்யணும்னா நான் ஒரு பெரிய கட்டிடத்துல மேல போய் பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தேன்னா எனக்கு கீழே பத்து பேர் வேலை செய்வாங்க சார், அதுதான் சார் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாமல், கண்டிப்பாக உங்களது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்க கொஞ்சம் நபர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது வரும். ஏன் அப்படின்னா ராசிக்கு குரு பார்வை. இப்போ கும்பத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதும் வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் இதனால் வரை ஆறாம் வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா ஒரு ரெட்ராகிரஷன் நீசத்தில் போய்விட்டது. அப்போ தொழில் வெற்றி முயற்சி அப்படிங்கிறது எதுவுமே நடக்கவில்லை. அதனால டோட்டலா சுருண்டு போன நபர்களுக்கு இப்போ செவ்வாய் அப்படிங்கிறவர் ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்து ராசியில இருக்கக்கூடிய ராகுவை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இப்ப ராசியில ராகு இருக்கும் பொழுது கரடு முரடா வேக வேகமா யோசிக்காம எங்கெல்லாம் வாய்ப்பு வருதோ அங்கெல்லாம் நாம் கதவை தட்டுவதற்கு தயாராகி விடுவோம். ஆனால் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு சில நேரத்தில் பிளஸ்ஸும் சில நேரத்தில் மைனஸும் கொடுப்பார். இப்போ அந்த ராகு அப்படிங்கிற கிரகம் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்து விட்டதனால் கண்டிப்பாக பாசிட்டிவான பலன்களை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுகிறார்.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் ஆக, ஆறாம் இடம் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமாகவும் ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடமாகவும் வருவதனால் நமது உத்தியோகத்தில் நமது வேலையில் இங்கு புதன் என்ற கிரகம் வக்கரமடைந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் கேம்ப் பிரதர். அதனால நிறைய புத்திசாலித்தனத்தை, விவேகத்தை, புது புது தொழில்நுட்பத்தை, புது யுக்திகளை, நோவல் டெக்னாலஜியை நமது உத்தியோகத்தில் கடைபிடித்து ஒரு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், ஒரு வேலை மாற்றமாக இருந்தால் கூட அதன் மூலம் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாக இந்த புதன் என்ற கிரகம் இவர்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் ஓரளவுக்கு மந்த போக்கு இருக்கும். ஆனால் இப்போ இதே இடத்தில் சனி என்ற கிரகம் வக்கரமாக இருப்பதனால் மேலும் மேலும் அதி தீவிரமாக ஒரு முயற்சியை இவர்கள் செய்வார்கள். அந்த முயற்சியை செய்வதற்கு இவர்களுக்கு தேவை என்னன்னா, முதல் பால்ல ஒரு சிக்ஸ் அடிக்கணும். அதை அடிச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் என்பது கண்டிப்பாக வரும். இவர்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதுவும் இல்லாம இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை. அப்போ லாபம், பாக்கியம், தொழில், ஜீவனம், முயற்சி, வெற்றி, இது அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமான ஒரு சுப பலன்களாக இருக்கிறது. கும்பராசியில் துன்பம் அப்படிங்கிறது போய் இன்பம் அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஸோ தேடி பார்த்தோம்னா நிறைய ப்ளஸ் பாயிண்ட் கும்பத்துக்கு கிடைக்குது. சார் எல்லாமே ப்ளஸ்ஸாகவே சொன்னா எப்படி சார், ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு மைனஸ் பாயிண்ட் பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னா, ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் இணைவு இருக்கு. ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். இப்போ இதனால் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சார், அதெல்லாம் எப்பொழுதுமே இருக்கு சார், புதுசாலாம் ஒன்றும் இல்லை சார், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரி, நம்மளை டென்ஷன் படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி விடுவார்கள். அதாவது வர்ற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை கெஸ்டாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஸாக இருக்கலாம். வந்து அப்படி லேசாக ஒரு தீக்குச்சியை பற்ற வச்சு உள்ளே போட்டு விட்டு அவங்க அவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பத்திக்கிட்டு எரியறது கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு நம்ம தானே சமாளிக்க வேண்டியிருக்கும். அந்த நேரத்துல எதுவும் வார்த்தைகளை கொடுக்காமல் அமைதியா நான் வந்து இப்போ மௌன விரதத்துல இருக்கிறேன், அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா எளிதாக நாம் இந்த விஷயத்தை கடந்து விடலாம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். பல்லு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன ப்ராப்ளம் ஒருவேளை வந்தால் தொடக்கத்திலேயே நாம் அதனை கவனித்து விட வேண்டும். நாள் பட நாள் பட டிலே பண்ணினோம் அப்படின்னா இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். ஏழாம் இடம் வயிறு, அடி வயிறை குறிக்கிறது.
அப்போ இந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல ஏதாவது சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன் வர்றது, குறிப்பாக அந்த லேடிஸ்க்கு ப்ளீடிங் டைம்லலாம் கொஞ்சம் அதிகமான அந்த பிளட்டோடைய செக்ரீஷன் வர வேண்டிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அதுக்கு பாதுகாப்பாக என்னென்ன இயற்கை வைத்தியங்களோ இல்லை மினிமமான ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதனை எடுத்துக்கொள்வது என்பது இவர்களுக்கு புத்திசாலித்தனம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், சகோதரர்களுக்குள் பாக பிரிவினை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஃப்ரிக்ஷன்ஸையும் கண்டிப்பாக குறைக்கும். இவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக முருகர் வழிபாடு செய்வதும், செவ்வாய் சனி பார்வைக்கு இவர்கள் குறிப்பாக சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் மேலும் மேலும் மேன்மையையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.